பிரைஸ் லார்டுங்க. இப்போ நம்ம இந்த பெலாக்கொட்டையை வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு செய்யலாங்களா? அது என்னன்னு எப்படி செய்யலான்னு அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு பெலாக்கொட்டை உங்கள் முன்னாடி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் போட்டு ஒரு 6 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த பலாக்கொட்டையை வச்சு ஒரு டிஷ்ஷு செய்யலாம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு தேவையான பொருள் சொல்லிடுறேன். இப்போ பலாக்கொட்டையை வந்து நம்ம வந்து இது வேக வச்சு 6 விசில் வச்சு எடுத்து வச்சாச்சு. அது ஒன்று ஒன்றா அரிஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்து பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, பூண்டை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை வந்து ஒரு 4-5 டீஸ்பூன் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி கொஞ்சம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது எல்லாமே நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பலாக்கொட்டைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் வானல் வச்சுருக்கிறேன். வானலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க, ஆயில் விட்டுக்குங்க. கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் லவங்கம், 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு. இது எல்லாமே கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். இப்போ பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஆனியன் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பலாக்கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதையும் அதில் போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே இப்போ நம்ம ஆறிட்ட உடனே நல்லா கொஞ்சம் ஆறிட்ட உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மைய அரைச்சிட்டோம். நம்ம இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரியே நல்லா கொஞ்சம் மைய அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டு எல்லாத்தையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்பிக்கிறேங்க. என்னென்னா, நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்பயும் சரி, எப்பயுமே நம்ம அரைக்கும் போது சொல்கிறேன், ஒரு சொட்டு தண்ணி கூட நீங்கள் விடக்கூடாது. அப்படி விடாமல் இது பண்ணாதான் எண்ணெய் குடிக்காத இருக்கும், நமக்கு அதுதான் சேஃப்டியாகவும் இருக்கும். நீங்கள் எண்ணெய் தண்ணி விட்டீங்கன்னா என்னடா இது அரைய மாட்டேன்னு சொல்லிட்டு தண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி அரைங்க, அது அரைஞ்சிரும். ரிவைஸில் கொஞ்சம் நேரம் அரைங்க, ஸ்லோ அப்படியே கொஞ்சம் இது ஓட விடுங்க, கொஞ்சம் ரிவைஸில் அடிங்க. அதே மாதிரி அரைச்சிட்டுன்னா இந்த மாதிரி மையாயிடும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இருக்குங்க இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை வெட்டிக்கலாம். உருண்டை வெட்டி நம்ம எண்ணெயில் தவாவில் போட்டுக்கலாம். இப்போ பிசைஞ்சாச்சுங்க. கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே இதை பாருங்க, இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக வந்து நம்ம உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்படி இருக்கு இல்லைங்களா? அப்படின்ட்டு அதே மாதிரி எல்லா உருண்டையும் அப்படியே உருட்டிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி எல்லா உருண்டையும் அப்படியே உருட்டி உருட்டி எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து தவாவில் போடுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிக்கலாம். ஓகேங்க, நம்ம இதே மாதிரி நம்ம உருண்டையாக இது உருட்டி வச்சுட்டோங்க. இப்போ நம்ம தவாயில் எண்ணெய் வச்சு நம்ம சுட வச்சு ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த உருண்டை நீங்கள் பார்க்க போனான்னா அப்படியே கறி, அதாவது மட்டன் சுவையில் மட்டன் கோலா உருண்டை பார்த்துருக்கீங்க இல்லையா, அது சாப்பிட்ருக்கீங்களா? அந்த சுவையிலே இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம சொல்லலாமாங்க. இப்போ சூப்பரான பலாக்கொட்டையில் வந்து ஒரு கோலா உருண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி இதை வச்சுருக்கிறோம் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கறி சுவையே, அதாவது நம்ம கறியில் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த கறி சுவையை இது தூக்கிட்டு போயிடும். அந்த அளவு வந்து அல்டிமேட்டாக அவ்வளோ சுவையோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒன்று இந்த பாருங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay then, bye.